Vetrivel முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளை சரணம். வள்ளிமலை சுற்றுலானந்த சுவாமி துணை. பொங்கித்தாய் அருள். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி எதை பற்றியது அப்படின்னு ஒரு மேலோட்டமாக பார்த்துடலாம். இந்த பிரபஞ்ச விதினா என்ன, அந்த பிரபஞ்ச விதியின் மூலம் நம்மளுடைய தேவைகளை எப்படி நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கமாக இருக்கும் இந்த காணொளி. நமக்கான தேவைகள் என்ன? சில பேருக்கு வேலை கிடைக்கணும், சில பேருக்கு வீடு அமையணும், சில பேருக்கு திருமணம் அமையணும், சில பேருக்கு இந்த குழந்தை தள்ளி போகிற பிரச்சனைகள் இருக்கும், நோய் நொடியில் இருப்பாங்க. இந்த மாதிரி சில பிரச்சனைகள், சில தேவைகள் மனிதர்களுக்கு தேவை. அதில் எப்படி நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம். மன நிம்மதி, மன நிம்மதி எப்படி நமக்கு பாவிக்கும், அப்புறம் முருகப்பெருமானோட சரணாகதி நிலை, அது வந்து நம்மளோட வாழ்வியோட நோக்கம், அது எப்படி நம்ம வந்து அடையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமாக இந்த காணொலி அமையும். முதல்ல நம்ம பார்ப்போம் பிரபஞ்ச விதினா என்ன, அது எப்படி வந்து அதை அதை பயன்படுத்தி நம்ம வந்து நம்மளோட தேவைகளை, நமக்கான அடிப்படையான தேவைகளை, ஒரு நல்ல ஒரு வீடு, நமக்கான ஒரு நல்ல நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான வேலை, இதுலேருந்தெல்லாம் எப்படி இந்த பிரபஞ்ச விதியை பயன்படுத்தி நம்ம அடையலாம் அப்படின்றதான் இந்த காணொலி அமையிருக்கு. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இறையாற்றல், இந்த பிட படைப்பாற்றல் வந்து நமக்கு இந்த படைக்கப்பட்டிருக்கும். இப்போ நமக்கு கஷ்டத்தை நினச்சி அதிகமாக நம்ம வந்து துன்புறுறோம். நம்ம நினச்சிக்கிறோம், இது என் தலையெழுத்து, இதுதான் நான் இப்படி தான் இருந்து அனுபவிக்கணும், இப்படி தான் இந்த கஷ்டத்தை துன்பத்தை நான் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த இந்த இறைசக்தி, இந்த படைப்பாற்றல், இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு இரண்டுமே அளிக்கப்பட்டிருக்கு. சந்தோஷமும் இருக்குது, துக்கமும் இருக்குது. நீங்கள் எதை அதிகமாக விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, துன்பத்தை அதிகமாக விரும்புறதுனால இந்த படைப்பாற்றலுக்கு உங்களுக்கு நீங்கள் உங்களை அறியாமலே நீங்கள் அது தப்பாக புரிஞ்சுக்கும். உங்களுக்கு இந்த துன்பம் தான் பிடிக்குது அப்படின்றதுனால நீங்கள் அதிகமாக அதை பற்றியே யோசிக்கிறதுனால உங்களுக்கு துன்பமான விஷயங்களும் நீங்கள் மன வருத்தப்படுற மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு வந்து அடிக்கடி நடக்கும். முதல்ல நீங்கள் நல்லது புரிஞ்சுக்க. அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நீங்கள் நல்ல விஷயங்களை பாருங்கள், நல்ல விஷயங்களை கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வ பாசுரங்கள்லாம் அதற்கு தான் அருளப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த மாதிரி நல்ல விஷயங்களோட அதிகமாக நீங்கள் பயணப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதனால தான் சொல்லப்படுது, நீங்கள் எது நினைக்கிறியோ அதுவாய் ஆகுவாய் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நல்ல விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது, நல்லதே நினைக்கும் போது எனக்கு நல்லது நடக்கும், மன நிம்மதியாக இருப்பேன், எனக்கு எல்லாமே என் குழந்தைகள், என்னுடைய அனுகிரகத்தில் உள்ள அத்தனை மனித உயிராற்றலும் என்னை எந்த விதத்திலும் துன்புறுத்தாது, நான் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், அப்பன் முருகனை மனதார தினமும் நினைச்சு கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஆற்றலோடு நீங்கள் தினமும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அந்த வாழ்க்கை, அந்த நாள் அற்புதமாகும். நீங்கள் அந்த எதிர்மறையான விஷயங்களை தவிர்த்துருங்க. நிறைய பேர் வந்து அந்த எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக யோசி யோசித்ததுனால தான் உங்களுக்கு அந்த கஷ்டம் வருதுங்கிறதே தெரியாமலே நீங்கள் யோசிக்கிறீங்க. இந்த பிறப்பாற்றல் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். நீங்கள் எதை கேட்குறீங்கன்னு பொறுத்து. நல்லதே கேட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அது கூடிய விரைவில் உங்களுக்கு நல்லதை தான் கொடுக்கும். நீங்கள் அவங்க வந்து உங்களுக்கு துன்பத்தையே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா துன்பத்தை தான் கொடுக்கும். அடிக்கடி இந்த கணவன் மனைவி பிரச்சனை வரும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் சண்டை போட்டுப்பாங்க. என்ன காரணம்னா அந்த சண்டையே அவங்க வந்து அது அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பிரபஞ்ச ஆற்றல் இவங்களுக்கு இந்த சண்டை தான் பிடிக்கும் அப்படிங்கிறத அது கொடுத்துரும். நீங்கள் ஒரு மகிழ்ச்சி அதிகமாக பேசி ஒரு மகிழ்வான தருவாய்க்குள்ளே உங்கள் சூழலை அமைச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சி தான் பிடிக்கும் அப்படின்றத மகிழ்ச்சியை கொடுக்கும். இது வந்து இது பிரபஞ்சத்தோட இந்த ஒரு அடிப்படை தன்மையை நீங்கள் பாவிக்கணும். அது இந்த தெய்வ பாசுரங்கள் படிக்கும்போது, இப்போ இந்த வேல்மாறல்னால் நாங்கள் நித்திய பாராயணமாக பண்ணுறோம், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு மாத காலத்துக்கு மேலே போகுது, போயிட்டுருக்கு. நிறைய பேரோட வாழ்க்கை அற்புதமாக இருக்குது. அதை பற்றி நம்மள்கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க அவங்க சந்தோஷத்தை. அது எப்படி பாவிக்கும் அப்படின்னா, நீங்கள் தெய்வ பாசுரங்கள் படிக்கும் போது உங்கள் மனம் வந்து ஆழ்மனம் திறக்கும். ஆழ்மனதில் நீங்கள் எதை பதிவு பண்ணினாலும் அது அங்கே போய் அது அது கண்டிப்பாக நடந்து தீரும். உங்களுக்கு மகிழ்ச்சியை பதிவு பண்ணினீங்கன்னா, என் வாழ்க்கை அற்புதமாக நடக்கணும், எனக்கு குழந்தை உடனே பாவிக்கணும், எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு ஒரு அரசாங்க வேலை நடக்கணும், எனக்கு கை நிறைய சம்பளத்தோட வேலை நடக்கணும் அப்படின்னு இந்த தெய்வ பாசுரங்களை வேல்மாறலை படித்த முடித்தவுடனே சில குறிப்பிட்ட சில மணித்துளைகள் ஆழ்மனம் திறக்கும், தெய்வ மனம் பாவிக்கும். அப்போ நீங்கள் அதை பதிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இது சில பேருக்கு இதை தெரியாதனால கஷ்டத்தையே அவங்க திருப்பி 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 யோசிக்கிறதுனால அது வந்து அவங்க கஷ்டம் மேலும் மேலும் வந்து சேருது. இப்போ உங்களுக்கான தேவைகளை எப்படி பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்துலேயும் இருக்குது. அப்போ உங்களுக்கு இது எல்லாமே அணுக்களாக இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அது அணுக்களாக இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு பிரார்த்தனை இது இப்போ வேல்மாறல், திருப்புகழ், தேவேந்திர சங்கம வகுப்பு, கந்தர் அனுபூதியெல்லாம் படிக்கும் போது உங்களுக்கு அந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய மனம் பாவிக்கும். அப்போ அப்படி பாவிக்கும் போது நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கும். அதை படித்த உடனே எனக்கு வந்து ஒரு வீடு இல்லை, இதெல்லாம் அடிப்படை தேவை. ஒரு வீடுங்கிறது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை. எனக்கு ஒரு சொந்தமாக வீடு வேணும் அப்படின்னா அப்போ நீங்கள் அதை படித்து முடிச்சோன்னா அந்த பாவனை பண்ணும்போது உங்களுக்கு அந்த வீடு அமை அமைப்பு அமைவதற்கு கூடிய சூழலையும் அதற்கான மனிதர்களையும் உங்களுக்கு அதுக்கான தேவைகளையும் இந்த பிரபஞ்சம் ஒன்று இணைக்கும். இது அற்புதமாக நடக்கும். எனக்கெல்லாம் நடந்திருக்கு. என்னுடைய நடந்ததை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். நான் மிகைப்படுத்தி எதையும் சொல்லலை. அதுக்கான தகுதி அந்த ஆரம்ப காலங்களில் இல்லை. நான் அந்த மாதிரி ஒரு பாவனைக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த தகுதிகளை இந்த பிரபஞ்சமே ஏற்படுத்துது. ஒரு திருமணம் நடக்கலையா, திருமணம் நடக்கணும், இந்த தெய்வ பாசுரங்களை படித்ததுக்கப்புறம் நீங்கள் திருமணம் நடக்கிற மாதிரி அந்த பாவனை பண்ணும்போது உங்கள் மனம் உடனடியாக தெய்வ மனமாக பாவிக்கும். சப்கான்சியஸ் மைண்டில் போய் அது பதிவு பண்ணப்படும். உடனடியாக உங்களுக்கு அந்த செயல்பாடுகள் நடக்கிறதுக்கான சூழலை அமைக்கும். இப்போ குழந்தை தள்ளி போகுது, குழந்தை தள்ளி போகிறதுனா இந்த சப்கான்சியஸ் மைண்டில் இந்த தெய்வ பாசுரங்களை படித்ததுக்கப்புறம் நீங்கள் அதை நீங்கள் உருவாக்கும் போது உங்களுக்கு அந்த அந்த டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்ப்பாங்களே, ரெண்டு கோடு வர மாதிரிலாம் நீங்கள் பாவிச்சு ஒரு கன்சீவ் ஆன பிறகு ஒரு டாக்டர்கிட்ட போகிற மாதிரியும் குழந்தை பிறக்கிற மாதிரியும் நீங்கள் பாவனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, இந்த இந்த வேல்மாரெல்லாம் படிச்சுட்டு பண்ணிங்கன்னா அப்படியே அந்த உட தெய்வ மனம் பாவிக்கும், மனித மனம் மாறி தெய்வ மனம் பாவிக்கும் போது நீங்கள் அதை பதிவு பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அப்படியே நடக்கும். அப்படி தான் இந்த பிரபஞ்ச சக்தம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதை அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் இந்த பா பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனையெல்லாம் பண்ணுறோம். இப்படி தான் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா இது அப்படி தான் நடக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு தினமும் இந்த பிரார்த்தனைங்கிறது ஏதோ ஒரு ஒரு நாளோ ஒரு மாதமோ அப்படி கிடையாது, தினமும் நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும். இது நிறைய பேரால் பண்ண முடியலங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் யூடியூப்பில் இதே லைவாக இதே யூடியூப் சேனலில் கால்ற பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் நாலரை மணிக்கு இதை ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாய்ப்பு இருந்தால் கலந்துங்க. புத்தகமாகவும் கொடுக்குறோம். இந்த வேல்மாறல் வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய சிக்கல் எப்படின்னா, நிறைய இடங்களில் தப்பாக கற்பிக்கப்படுது, நிறைய இடங்களில் மாற்றி மாற்றி இருக்குது. அப்படின்றதுனால வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகள் உருவாக்கின முறையில் வள்ளிமலை ஆசிரமத்துக்கு போய் அங்கே முறைப்படி கற்றுக்கிட்டு ஒரு ஐந்தாண்டுகளாக நான் பாராயணம் பண்ணி பயனடைஞ்சதுக்கப்புறம் இந்த வேல்மாறல் மகாமந்திர புத்தகம் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இது வணிக நோக்கத்துக்கானதல்ல, இது வந்து எல்லாருக்கும் அந்த சாமிகள் உருவாக்கின முறையில் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. வாய்ப்புள்ளவங்க பயன்படுங்க. இது நீங்கள் வாட்ஸ் மேலே வந்து உங்களுக்கு நம்பர் வரும், அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். கொரியர் தொகை மட்டும் சில சேர்த்து கொடு அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும், அதை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். இதை விட ஒரு அருமருந்து உங்களுக்கு வைக்கப்படும். திருவிடைக்கழி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய புறாமர இதழும் அதோட விபூதியும் வைத்து புஷ்பங்களும் சேர்த்து அனுப்பப்படும். அது உங்களுக்கு ஒரு ஔஷகமாக இருந்து அது உங்களை வந்து பல விதங்கள்லேருந்து பல நோய் பிணிகள்லேருந்து அது காப்பாற்றும். இந்த அற்புதமான செயல்பாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது, தினமும் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்திராத மன நிம்மதினா என்ன, அது எப்படி இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் முதல்ல தியானம் பண்ணுவோம், நாடி சுத்தி பிராணாயம் பண்ணுவோம், ஆவுமா பயிற்சி, ஓம் என்னும் பிரண ஒளியோட ஆவுமா பயிற்சி பண்ணுவோம், சடாட்சர ஜபம் அது நடக்கும், சாந்தானந்த சாமிகளோட பொன்மொழிகள் நடக்கும், அப்புறம் வேல்மாறல் நடக்கும், தேவேந்திர சங்கம வகுப்பு, திருப்புகழ், கந்தர் அனுபூதி, முருகப்பெருமானை சக்தியை நம்முள் துரிதப்படுத்தும் சாதனை, அப்புறம் அடியார் வணக்கம், இறுதியில் முருகப்பெருமானோட விஸ்வரூப காட்சியை பார்த்த ஒரு முருக அடியாரோட வரலாறு கற்பிக்கப்படும். இத்தனை விஷயங்களும் காலையில் நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களை அப்படியே கேட்டு இருக்கும் போது உங்களுக்கு இனம் புரியாத ஈர்ப்புக்குள்ளே போவீங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த நிம்மதியை பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த நிம்மதிக்குள்ளே உங்கள் மனம் பாவிக்கும். அப்போ இந்த தெய்வ மனங்கள்லாம் உங்களுக்கு சேர்ந்து நீங்கள் அந்த பாவனை பண்ணும்போது நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் வேலை கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, நிறைய முயற்சி எடுப்பாங்க இந்த அரசாங்க பணிக்காக. அந்த வேலை தள்ளி தள்ளி போகும். அந்த தேர்வில் தோல்வி அடைஞ்சிருவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்பிக்கை உங்களுக்கு இன்னும் முழுமையாக பாவிக்கல. இந்த முருகப்பெருமானோட சக்தி என்ன வந்து இந்த வேலையை கண்டிப்பாக நான் பெற்றிடுவேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு குறைவு, அந்த பிராணசக்தியோட குறைவு இருக்கிறதுனால தான் அந்த இது உங்களுக்கு சித்தியாகலை. இந்த இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தை ஏந்திரிச்சு நீங்கள் அந்த தெய்வ வழிபாடுகளை, தெய்வ பாசுரங்களை படிக்கும் போது அது உடனடியாக அது வேலை செய்யும். ஒரே நீங்கள் இந்த படித்த அந்த ஒரே அட்டம்ப்டில் பாஸ் ஆகிடுவீங்க. நிறைய பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. அந்த ஏன்னா அவங்களுக்கு அந்த இனம் புரியாத இந்த திருப்புகழ் எல்லாம் அருணகிரிநாத சுவாமி சில அதிர்வு தன்மைகளில் பாடல்களை அமைச்சிருப்பாங்க. அந்த மனம்தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். நீங்கள் ப பதட்டப்பட்டுட்டீங்க, எக்ஸாமில் போய் பதட்டப்பட்டுட்டீங்கன்னா அந்த ஏதோ ஒரு சின்ன ஒரு கொஸ்டினில் அரை மார்க்கிலெல்லாம் தோல்வி அடைஞ்சவங்க இருக்காங்க. நீங்கள் பதட்டவே பட மாட்டீங்க, அவ்வளோ கிளியராக போய் எழுதிட்டு வருவீங்க. அதனால தான் சொல்கிறது, இந்த தெய்வ பாசுரங்களை தினமும் படிங்க. தேர்வுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமருந்து. நீங்கள் தினமும் வேல்மாறலை படித்து, தினமும் தேவேந்திர சங்கம வகுப்பை படித்து, தினமும் திருப்புகழை படித்து, தினமும் கந்தர் அனுபூதியை படித்து, ஒரு மகானோட வரலாறை நீங்கள் முழுமையாக கேட்கும் போது உங்களையே உங்களுக்கே புரியாமல் ஒரு உங்களுக்கே அந்த இறை அனுகிரகம் அப்படியே பாவிக்கும். அது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அதை அனுபவிச்சாதான் புரியும். இதை பற்றி கொள்ளுங்கள். இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு முயற்சி எடுக்கிறப்ப இந்த மாதிரியான தெய்வ பாசுரங்களை தினமும் நீங்கள் படிச்சுட்டே வரும்போது அந்த முயற்சி தோல்வியே அடையாது. தோல்விக்கான வாய்ப்புகளே கிடையாது, வெற்றி மட்டுமே தான் நடக்கும். அதே மாதிரி இந்த நோய் நொடிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமருந்தாக இந்த வேல்மாறல் வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்னா, இந்த சடாச்சர ஜபம்லாம் நீங்கள் ஜபிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்திலேருந்து அந்த ஆற்றல் உங்கள் உடலில் வந்து பாவிக்கும். இந்த உடல் முழுக்க பரவும், பரவி அந்த நோய்கள் இருக்கிற இடத்த அது சரி செய்யும். இதை வந்து எப்படி பண்ணும் அப்படிங்கிற விளக்கம்லாம் அந்த காலையில் நடக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த வழிபாடில் நம்ம அதை பற்றின ஒரு விளக்கம். இது எந்தவித கட்டணமும் இல்லாமல் இது ஒரு சேவை நோக்கத்துக்காக செய்யப்படுது. இந்த வேல்மாறல் புத்தகமும் நீங்கள் நல்லா இருக்கணும். சாமிகள் அமைச்ச முறைப்படி எல்லாருக்கும் அது போய் சேரணும், எல்லாரும் படிக்கணும். ஏதோ ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் படித்தோம், வாரத்தில் ஒரு நாள் படித்தோம் இல்லாமல் இது நித்திய பாராயணத்துக்குள்ளே போகணும். இந்த பாசுரங்கள் ஏன் உருவாக்கப்பட்டது? பல இடங்களில் மறுபடி மறுபடி சொல்கிறோம். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியான பிறகு உங்களுக்கு இந்த முருகப்பெருமானோட ஒன்றட கலக்கிறதுக்கு உங்களோட பிரச்சனைகள் தடையாக இருக்குது. திருமண தடையாக இருக்குது, குழந்தையின்மை தடையாக இருக்குது, வேலைவாய்ப்பு தடையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, சொந்த வீடு இல்லை, உறவு முறை சிக்கல், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் தடையெல்லாம் சரி செய்யப்பட்டு நீங்கள் அந்த மன நிம்மதியை அடைஞ்சு முருகரை போய் சந்தி அனுபவிக்கணும், அவர் பொற்பாதத்தை போய் சரணாகதி நிலையை அடையணுங்கிறதுக்காக குருமார்களால் அருளப்பட்டிருக்கு. அதனால தான் இது தினமும் படிங்க. முருகரை அடையிறதுங்கிறது ஒரு நீண்ட நெடிய பயணம். நம்ம அந்த பயணத்தை எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாமல் நம்ம நீண்ட நெடிய பயணமாக அதை அமைச்சுக்கிட்டோம்னா அந்த அற்புதமான ஒரு நாள் அந்த முருகப்பெருமானோட விஸ்வரூப காட்சி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி தான் எல்லா அடியார்களுக்கும் கிடைச்சிருக்கு, நமக்கும் கிடை கிடைக்கும். வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி கடை விரித்தேன் கொள்வாருக்கில்லை சுருட்டி கொண்டேன் அப்படி நீங்கள் இருந்துடக்கூடாது. ஒரு நீங்கள் தினமும் இதை வந்து இந்த முயற்சியை எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு அந்த பிரார்த்தத்தின்படி விரைவிலே நடந்துடும், சில பேருக்கு நீண்ட நாட்கள் ஆகும். எப்படி இருந்தாலும் இகபர சௌபாக்கிய பெறும். இந்த லோகத்திலையும் நமக்கு வந்து ஒரு நற்கதி கிடைக்கும், பரலோகத்திலையும் நற்கதி கிடைக்கும். இந்த திருப்புகழை படித்தா, தேவேந்திர ப படித்தா, அருணகிரிநாத சுவாமியோட திருப்புகழில் சொல்லப்படுது. அதை தேவையை உணர்ந்து நீங்கள் தினமும் நித்திய பாராயணத்துக்குள்ளே வரணுங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வேண்டுதல், விருப்பமும் கூட. இந்த தகவலை உங்களோட பரிமாறினதில் ரொம்ப மகிழ்ச்சி. முருகா சரணம். முருகப்பெருமானோட புகழ் ஓங்குக. நன்றி, நன்றி. முருகா சரணம்.